10ஆம் தேதி தொடங்கி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு பிரச்சனைகளை மையமாக வைத்து ஒத்திவைப்பு தீர்மானங்கள், கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் நாங்கள் சபாநாயகரிடத்திலே தந்திருக்கிறோம். இதுவரையில் எந்தவித ஒத்திவைப்பு தீர்மானமும் கவன ஈர்ப்பு தீர்மானம் இதுவரையில் சபையில் முறையாக எடுத்துக் கொள்ளப்படவில்லை என்பது வேதனைக்குரிய ஒன்று. ஆனால் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு முக்கியம் தராமல் சட்டமன்றத்தை பொறுத்தவரையில் கேள்வி நேரமாக இருந்தாலும் சரி, 110 அறிக்கை படித்து அதற்கு பிறகு பேசக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய ஆதரவாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிற போது அந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அல்லது மானிய கோரிக்கைக்கு பதிலளித்து பேசக்கூடிய அமைச்சர்கள் பேசுகிற நிலையாக இருந்தாலும் இந்த சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை புகழ் பாடுவதையே மையமாக வைத்து தொடர்ந்து சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று இதுவரையில் நாங்கள் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றம், கட்டுமான பொருட்களுடைய பிரச்சனை, வறட்சி நிலவரம், குடிநீர் பிரச்சனை போன நிலையில் உதாரணத்திற்கு காய்கறி விலை எடுத்துக்கொண்டால் சென்ற மாதம் தக்காளி 12 கிலோவாக இருந்தது,
அடி 12 ரூபா கிலோ, 12 ரூபா.
12 ரூபாயாக ஒரு கிலோ இருந்தது. இப்பொழுது 45 ரூபாய் இந்த மாதம். கடந்த மாதம் வெங்காயத்தினுடைய விலை ஒரு கிலோ 18 ரூபாய், இப்பொழுது 25 ரூபாய், இப்பொழுது 50 ரூபாய். பீட்ரூட் கடந்த மாதம் 15 ரூபாய், இந்த மாதம் 30 ரூபாய். பச்சை மிளகாய் 20 ரூபாய், இந்த மாதம் 45 ரூபாய். இஞ்சி கடந்த மாதம் 80 ரூபாய், இப்பொழுது 120 ரூபாய். பீன்ஸ் 30 ரூபாய் கடந்த மாதம், இப்போது எவ்வளவு தெரியுமா? 70 ரூபாய்.
ஒரு மூட்டை சிமெண்ட்
அதே போல ஒரு மூட்டை சிமெண்ட் 350 ரூபாய் இப்பொழுது.
300 ரூபா ஒரு டன்.
ஒரு டன் கம்பி விலை 52,000 ரூபாய்.
கம்மி.
எனவே இது குறித்து நாங்கள் அரசிடம் விளக்கம் கேட்க எங்களுடைய இந்த பிரச்சனைகள் எடுத்துச் சொல்ல விரும்பினோம். அதற்கு அனுமதி தரப்படவில்லை. விலைவாசி விண்ணை முட்டக்கூடிய அளவுக்கு விஷம் போல் உயர்ந்து கொண்டே போய்க் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் வறட்சி நிலவி கொண்டிருக்கிறது. குடிநீர் தட்டுப்பாடு இன்றைக்கு மக்கள் பல அல்லல்களுக்கு, துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தென்னை மரமெல்லாம் உடந்து போச்சு.
அதே போல தென்னை மரங்கள் எல்லாம் இன்றைக்கு காய்ந்து பட்டு போய் ஒரு கொடிய சூழ்நிலை துதி பாடுவதிலேயே இந்த சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது.
மட்டையாக.
எனவே இதை கண்டிக்கக்கூடிய வகையில் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.